மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் நெல்லை ஊத்து தேயிலை தோட்ட மலை கிராமத்தில் அதிகபட்சமாக 13.6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆல்வின், நெல்லைக்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அங்கு ஊத்து தேயிலை தோட்டத்தில் மழையின் தாக்கம் எப்படி இருக்கிறது?
தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவி வரக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தென் மாவட்டங்கள்ல மழையினுடைய தாக்கம் இருக்கும், கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் சொல்லியிருந்தது. அதனுடைய அடிப்படையில பார்க்கிற போது நேற்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களாக இருக்கக்கூடிய ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி, மாஞ்சோலை இந்த பகுதிகளில் மாவட்டத்திலேயே அதிகபட்சமான மழையளவு பதிவாகி இருக்கிறது. ஊத்து பகுதியில நேற்று ஒரே நாள்ல மட்டும் 13.6 சென்டிமீட்டர் அளவிற்கு மழையும், அதற்கு அடுத்தபடியாக நாலுமுக்கு கிராமத்துல 12.8 சென்டிமீட்டர் மழையும், காக்காட்சி கிராமத்தில் 11.8 சென்டிமீட்டர் மழையும், மாஞ்சோலையில் 9 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. ஆனால் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அதிகபட்சமான மழைப்பொழிவு இருக்கக்கூடிய அதே வேளையில கீழ்ப்பகுதிகளில் மழையை தவிர்த்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளிலோ அல்லது திருநெல்வேலி மாநகர பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவில் மழையினுடைய தாக்கம் நேற்றைய தினம் இல்லை. இன்றும் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில நேற்று ஒரே நாள்ல திருநெல்வேலி மாவட்டத்துல சராசரியாக 48 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை என்பது பதிவாகி இருக்கிறது. இது சராசரி அளவாக இருக்கிறது. இன்றும் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வெயில் எதுவும் இல்லாமல் மேகமூட்டத்தோடு திருநெல்வேலி மாவட்டம் தென் மாவட்டங்கள் முழுமைக்கும் இருக்கிறது. ஆனால் மழையினுடைய தீவிரம் என்பது மிகப்பெரிய அளவில் இல்லாமல் இருக்கிறது. இன்று மழைக்கான அதிக அளவிற்கு மழைப்பொழிவு பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில இன்னும் மழையினுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்க இல்லை. ஆனால் வருகின்ற நேரங்கள்ல மழையினுடைய தாக்கம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான கால சூழல் நிலவி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.